ஆ
எட்டு பத்து
சரி,
ஒரு பத்து
போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, போன்ல மெசேஜ் வரும், உங்களுக்கு ஃபாலோ பண்ணி பண்ணுவாங்க, விடுங்க. ரைட், இன்னைக்கே அது பண்ணி தருவாங்க. சரி, கட்சிக்காருக்குன்னு மட்டுமா செய்யறாங்க? இங்க எல்லாருக்கும் தான் செய்யறாங்க. நீ நம்ம கட்சிக்காரர் வந்து என்ன பண்ண? பூவாத்தா, பூவாத்தா எங்க இருக்கு? ஓஏபி விதவி பணம், revenue department. Anandhi, Anandhi Ajith Kumar, Sitharasur main road, Palur. Anandhi Ajith Kumar இருக்காங்களா? இல்லையா? ஆனந்தி அஜித் கூப்பிடுங்க, டிபார்ட்மெண்ட் சொல்லி விடுங்க. மருத்துவ காப்பீட்டுனா இங்க போ. அருள் செல்வி, காந்தி நகர் அருள் செல்வி. ஓ மலையா, யார் காந்தி நகர் அருள் செல்வி? அருள் செல்வி இருக்காங்களா? துப்புரவு பணியாளரா? சரி. Anandhi, Sitharasur main road, Palur. Anandhi, Anandhi இருக்கீங்களாம்மா? ஆமா, கலைஞர் காப்பீட்டு திட்டம் கேட்டிருக்கீங்க. அங்க இருக்க ஆபீஸ், அங்க போய் பதிஞ்சிருங்க, பதிஞ்சிருங்க, உங்களுக்கு கார்டு வந்துடும் உங்களுக்கு. பராசக்தி முருகானந்தம், பழைய காலனி சன்னியாசிப்பேட்டை பராசக்தி முருகானந்தம். வராங்க. ஆனந்தி அஜித் குமார் வரலையா? திருப்பி இன்னொன்னா ஆனந்தி அஜித் குமார் இள அதிகாரி இருப்பார் அங்க, டிஎஸ்ஓ இருப்பாரு, தாலுக் சப்ளை ஆபீஸ், அவர் போய் பாருங்க. தேன்மொழி, நடுக்காலனி, பாலூர், தேன்மொழி வாங்க. இந்த புடி புடி, அது எதுக்கு போட்டுருன்னு பார்த்து கொடுங்க. இலவச மனப்பட்டானா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பார்த்துக்கணும். சாரி.